வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம் அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். பகுதி முப்பத்தி ஒன்று. போன பகுதி சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கதைக்குள்ளே செல்லலாமா நண்பர்களே? வேகமாக திரும்பிய மது அவரிடம் சென்று கைகளை பிடித்து கொண்டு, சாரிப்பா, என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஆச்சு என்று சொல்லிக்கொண்டு அழுதாள். அவளிடமிருந்து கைகளை விலக்கி கொண்டவர், மீனாட்சி, உன்கிட்ட தான் சொல்கிறேன், வருணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாளா இல்லையான்னு அவளை கேளு என்று மதுவை பார்க்காமல் மீனாட்சியை பார்த்து கேட்டார். அப்பா, என்கிட்ட பேச மாட்டீங்களா? சாரிப்பா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, என்கிட்ட பேசுங்க. மீனாட்சி தான், ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, உங்களுக்கு மறுபடியும் பிபி அதிகமாயிட போகுது. மது, நீ கிளம்பி முதல்ல வீட்டுக்கு போ, நைட்லாம் தூங்காமல் வந்திருக்க, எதுவாக இருந்தாலும் அப்பா வீட்டுக்கு வந்த உடனே பேசிக்கலாம். மீனாட்சி, நீ சும்மா இரு. மது எவனோ முன்ன பின்ன தெரியாத ஒரு வெள்ளைக்காரனெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. நீ வருண கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லு, நான் வீட்டுக்கு வரேன். இல்லைனா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ ஆஸ்திரேலியாக்கே கிளம்பு, நாங்கள் எப்படியோ போய்க்கிறோம் என்று அவர் மூச்சு வாங்க பேசியதை பார்த்த மீனாட்சி மதுவிடம், என்ன மது பார்த்துட்டு இருக்க? அப்பா டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, சரின்னு சொல்லேண்டி. அப்பொழுதும் மது யோசிப்பதை பார்த்த செல்லதுரை கையில் இருந்த செலைன் ஏறிக்கொண்டிருந்த நீடிலை பீத்து எரிய போனார். மது அவசரமாக அவர் கைகளை பிடித்து கொண்டார். சரிப்பா, எனக்கு வருண கல்யாணம் பண்ணிக்க சம்மதம், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, எனக்கு நீங்க தான் முக்கியம், வேற யாரும் கிடையாது என்ற செல்லதுரையின் கையை பிடித்து கொண்டார். அதை கேட்ட அமைதியானார் மதுவின் அப்பா. அந்த காட்சியை அப்பொழுதுதான் உள்ளே வந்த பார்த்தியும் சத்யனும் பார்த்துவிட்டு பிறகு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சத்யன் உள்ளே வந்து மதுவின் அம்மா அப்பாவிடம் நலம் விசாரித்தான். ஏற்கனவே சத்யன் மீனாட்சியிடம் போன் மூலம் பேசியிருப்பதால் அவர்களுக்கு அவனை நன்றாக தெரியும். மதுவின் துணைக்கு வந்ததற்கு நன்றி சொன்னார் மீனாட்சி. பிறகு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். சத்யன் மதுவிடம், மது, அப்ப நான் கோயம்புத்தூர் கிளம்புறேன், நீ கிளம்புற டேட் முடிவு பண்ணி சொல்லு என்றான். மது பேசாமல் தலையை மட்டும் ஆட்டினாள். மீனாட்சி தான், என்னப்பா உடனே கிளம்புற, இரண்டு நாள் தங்கிட்டு போயேன் என்றார். இல்லை ஆண்டி, நீங்க அங்கிளை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க, நான் இன்னொரு டைம் வரேன் என்றவன் மதுவிடம், மது, உன் லக்கேஜ்லாம் இறக்கிக்க, நான் இதே கார்லேயே கிளம்பிடலாம்னு பார்க்குறேன் என்று மதுவை கையோடு வெளியே கூட்டிச் சென்றான். பார்த்தியும் கூடவே சென்றான். ரூமை விட்டு கொஞ்சம் தள்ளி சென்றதும் சத்யன் மதுவிடம், ஏய் குட்டி பிசாசே, அப்போ பாச கலட்டி விட முடிவு பண்ணிட்டியா என்றான். அவனை முறைத்தாள் மது.
அவரையே முறைக்கிற மது, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்ட, என்ன பண்ணலாம்னு இருக்க என்றான் பார்த்திபன். அண்ணா, நான் தானே வருணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னேன், வருண் சொல்லலையில. அவன் நல்ல பையன்தான், சொன்னா புரிஞ்சுப்பான், நோ ப்ராப்ளம். அதானே பார்த்தேன், நீ கேடியாச்சே. ஆனால் உங்கள் அப்பா எப்படி மது நீ சொன்னதை நம்பி அமைதியாயிட்டாரு? உன்ன மாதிரி ஒரு கேடியை பத்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இவ்வளோ அப்பாவியா இருக்காரே என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த இடத்துக்கு மீனாட்சி வந்தார். வந்தவர் மதுவிடம், நம்ம தானே சமாதானம் சொல்லியிருக்கோம், வருணை விட்டு வேண்டான்னு சொல்லிடலான்னு பிளான் எதுவும் வச்சிருக்கியா மது? உங்கள் அப்பா பாவம் அப்பாவி, உன்னை நம்பிடுவார். ஆனால் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, நீ வருணை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ சொல்கிற வெளிநாட்டுக்காரனை கல்யாணம் பண்ணிக்க நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம், அதை தெளிவாக புரிஞ்சுக்க என்று சொல்லிவிட்டு திரும்ப ரூமுக்கு சென்று விட்டார். அவர் சென்றவுடன் சத்யன் மிக தீவிரமாக யோசித்து, இப்போ புரியுது மது, நீ உங்க அம்மா மாதிரி பிறந்திருக்க என்றான். மதுவும் பார்த்தியும் அவனை முறைத்தனர். ஐயையோ, இதுங்க என்ன நம்மளை பாசப்பார்வை பார்க்குதுங்க, இடத்தை காலி பண்ணிட வேண்டியதுதான் என்று நினைத்தவன், சரி மது, நான் கிளம்புறேன் என்றவனை பார்த்தியும் மதுவும் சென்று வழி அனுப்பி வைத்தனர். மதுவும் பார்த்தியும் மாலை நேரம் வரை இருந்தார்கள். மீனாட்சியின் தம்பி சிவனேசன் நேற்றிலிருந்து மீனாட்சிக்கு துணை இருந்தவர். இன்று காலை வீட்டுக்கு சென்றிருந்தார். இப்பொழுது ஹாஸ்பிட்டல் வந்தவர் மதுவிடம், என்னடா மது, எப்படி இருக்க என்று விசாரித்தார். அதற்கு மது அவரிடம், நல்லா இருக்கேன் மாமா, அத்தையும் அஸ்வினும் எப்படி இருக்காங்க என்று அவர் மனைவியும் ஒரு மகனையும் நலம் விசாரித்தார். நல்லா இருக்காங்கடா, நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில வரலாம், எங்க அம்மாக்கு நான் துணையா இருக்கேன் என்றார். மது பார்த்தியை பார்த்தாள். நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நைட்டு வீட்டுக்கு போறேன் மது, நீ உங்க வீட்டுக்கு கார்ல டிரைவர் இருக்கார், கிளம்பு என்றவன் அவளை காரில் ஏற்றிவிட்டு மது அப்பாவின் ரூமுக்கு திரும்பவும் வந்தார். மீனாட்சி தான் அவனிடம் ஆதங்கப்பட்டாள். முன்னாடியே நீ அவனை பத்தி சொல்லியிருக்கலாம்ல பார்த்தி, இவ்வளோ தூரம் போற அளவுக்கு விடாம ஊருக்கு கூட்டியிருக்கலாம்ல அவளை என்று. நான் ஊருக்கு வர வரை மது அவருக்கு ஓகே சொல்லலம்மா, பார்க்க கூட வர வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தா. அந்த ஹாரி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இவளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஏழு எட்டு மாசத்துல. இவ எல்லாரையும் அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தா. ஒருத்தன் லவ் பண்ணி மது ஓகே சொல்லலைன்னு அவன் சொந்தக்காரங்க மதுட்ட தப்பா நடக்க பார்த்தாங்க. அப்போ இந்த ஹாரி தான் மதுவுக்கு ஹெல்ப் பண்ணி அவர் இன்ஃப்ளூயன்ஸில் அவனுங்களை அந்த நாட்டை விட்டே கிளப்பிட்டாரு. இவளை எல்லாருக்கும் பிடிக்குது, லவ் சொல்கிறாங்கன்னு இவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னா நம்ம மதுவை படிக்க வச்சிருக்கவே கூடாது, வேலைக்கும் அனுப்பியிருக்கவே கூடாது, முதல்ல ஆஸ்திரேலியாவே அனுப்பியிருக்க கூடாது. இதுக்கெல்லாம் பயந்தா நம்ம பொண்ணை கற்கால மாதிரி பூட்டி தான் வைக்கணும் என்று பார்த்தி கூறியதும் அதிர்ந்து போனார்கள். பிரபஞ்சன் விஷயத்தை பற்றி இன்னும் விளக்கமாக கேட்டு தெரிந்து கொண்டார்கள். சிவனேசனும் மதுவும் பெற்றோர்கள்.
அந்த பையன் அவ்வளோ பெரிய ஆளா என்று சிவனேசன் கேட்டார். ஆமா அங்கிள், பெரிய பணக்காரர், பயங்கர மூளை என்று ஆரம்பித்து ஹாரியை பற்றி முடிந்தவரையில் நல்ல விதமாகவே எடுத்து கூறினான் பார்த்தி. அவன் எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், நம்ம பொண்ணுக்கு அவன் வேண்டாம் என்று மீனாட்சி திட்டவட்டமாக கூறினாள். மது வீட்டுக்கு வந்தவள் முதலில் ஹாரியிடம் கால் பண்ணி பேசினாள். தந்தை நன்றாக இருப்பதை மட்டும் கூறிவிட்டு ரெஸ்ட் எடுக்க போவதாக சொல்லி வைத்தவள் அமெரிக்காவில் அவள் அத்தை வீட்டில் இருக்கும் அப்பத்தாவிற்கு கால் பண்ணினாள். அவர் போனை எடுத்ததும் அவரிடம் பாய்ந்தாள். ஏய் கிழவி, நீ பண்ண வேலை தானா இது? பொண்ணையும் பையனையும் சம்மந்தியாக்கி விடலான்னு பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? முதல்ல உங்க அப்பா எப்படி இருக்கா மது? நீ ஊருக்கு வரேன்னு உங்க அம்மா சொன்னாளே, வந்துட்டியா என்று கூலாக பதில் கேட்டார் ஞான சரஸ்வதி, மதுவின் அப்பத்தா. நான் ஊருக்கு வந்துட்டேன், உன் பையன் நல்லா இருக்காரு, என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு படுத்திருக்காரு. எதுக்குடி உனக்கு பிளாக்மெயில் பண்றான்? ஏய் கிழவி, மெயிலும் பண்ணலை லெட்டரும் போடலை, என்ன வருண் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு மிரட்டிக்கிட்டு இருக்கார். ஏண்டி உனக்கு வருண கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லையா என்று கேட்டவரிடம் சிறிது நேரம் அமைதியாக இருந்தவள் பிறகு, நான் வேற ஒருத்தல காதலிக்கிறேன், அவன் ஆஸ்திரேலியாக்காரன்றதால உன் பையனும் மருமகளும் சம்மதிக்க மாட்டாங்க என்று மது கூறியதை கேட்டதும் அப்பத்தா, அப்ப அவன் கூட ஓடி போயிடுடி என்றார். கிழவி, ஆமாண்டி, எனக்கும் நீ வருண கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை. உங்க அத்தை பொண்ணு கேட்டாலும் உங்க அப்பா ஒத்துக்க மாட்டான்னு தான் நான் அமைதியா இருந்தேன். இந்த பக்கம் பொண்ணு அந்த பக்கம் பையன், நான் எந்த பக்கம் பேசினாலும் சரி வராதுன்னு தான் பேசாம இருந்துட்டேன். இங்கே இந்த வருண பைய போக்கு ஒன்றும் சரியா படலை. வருண மது ஒரு ஆறு வருடங்களுக்கு முன் இந்தியா வந்தபோது பார்த்திருக்கிறாள். அமைதியாக அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று இருப்பான். மது அப்போது பன்னிரெண்டாம் வகுப்பில் இருந்ததால் பிஸியாக இருந்தாள். அவனும் அப்போது படித்து கொண்டுதான் இருந்தான். அவளிடம் ஃபார்மலாக பேசுவான் அப்போது. அதற்கு பிறகு அவன் ஊருக்கு சென்ற பிறகு எதுவும் பேசியதில்லை. அவள் அத்தை அவளிடம் பிரி நன்றாக பிரியமாகவே இருப்பார். மாமாவும் நன்றாக பேசுவார் மதுவிடம். அங்கேயே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வைத்திருக்கிறார். அதை யோசித்துக் கொண்டிருந்த மது பாட்டியிடம், ஏன் அப்பத்தா நல்ல பையனா தானே இருந்தான், இப்போ வந்தப்போ பார்த்தேனே. ஒன்றும் எனக்கு சரியா படலை மது, நானே உனக்கு கால் பண்ணலான்னு தான் இருந்தேன். இன்னும் ஒரு அஞ்சாறு நாளில் நாங்கெல்லாம் அங்கே வரோம், அப்போவே உனக்கு வருணுக்கும் நிச்சயம் பண்ணிடலான்னு பேசிகிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நீ ஆஸ்திரேலியாக்கே போயிடு என்று வைத்து விட்டார் அப்பத்தா. இரண்டு நாளில் செல்லதுரை ஹாஸ்பிட்டலிலிருந்து வந்ததும் மெல்ல மீனாட்சியிடம் கிச்சனில் வந்து பேசினான் மது. ஏமா யார் என்னன்னு கூட விசாரிக்காம வெள்ளையா இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக எப்படிம்மா வேணாங்கிறீங்க?
மத்திய சாப்பாட்டுக்கு காய் எறிந்து கொண்டிருந்த மீனாட்சி, எதுக்கு மது விசாரிக்கணும்? மேல்நாட்டு கலாச்சாரம் என்னன்னு என்னை விட அங்கே இருக்க உனக்கு நல்லா தெரியுமே. பொதுவாக பார்த்துட்டு அப்படி பேசக்கூடாதுமா. ஹாரிக்கு இதுவரையிலும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடையாது. என்னை லவ் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் தண்ணி அடிக்கிறத கூட விட்டுட்டான். என் மேலே உயிரே இருக்கான். இதை விட என்னம்மா வேணும்? உன் வயசுக்கு உனக்கு அவ்வளோதான் தெரியும் மது. ஆனால் உன்னை பெற்றவங்க நாங்கள் உன் எதிர்காலத்தை யோசிச்சு தான் முடிவு பண்ண முடியும். என்ன முடியுமா? நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளை மட்டும் என்னை சாகிற வரை பத்திரமா பார்த்துப்பான்னு எதை வச்சு நம்புறீங்க? ஆனால் என்னால் உறுதியாக கூற முடியும், என் ஹாரி நான் சாகிற வரை இல்லை, அவன் சாகிற வரை என்னை மட்டும்தான் நினச்சி வாழ்வான் என்று சொல்லிவிட்டு மது சென்று விட்டான். அந்த வார்த்தைகள் மீனாட்சியை அசைத்து பார்த்தது. மறுநாள் செல்லதுரையும் மீனாட்சியும் வீட்டு வாசலில் கிடந்த சேரில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அங்கு வந்த மது பொதுவாக, நான் இன்னும் ரெண்டு நாள்ல ஆஸ்திரேலியா கிளம்பணும் என்றாள். செல்லதுரை அவளிடம் பேசுவதில்லை. மீனாட்சியும் அவசியத்திற்கு தான் பேசினாள். மதுவும் பெரிதாக பேசுவதில்லை இருவரிடமும். ஆனால் சொந்த வீட்டிலேயே அப்படி அந்நியள் போல் இருப்பது மதுவிற்கு வலித்தது. இப்பொழுது மீனாட்சி தான் சொன்னார், இன்னும் மூணு நாள்ல உங்க அத்தை குடும்பமும் அப்பத்தாவும் வராங்க. உனக்கு வருணோடு நிச்சயம் மாதிரி வச்சுட்டு கல்யாண தேதியும் முடிவு பண்றதுக்கு அப்புறம் நீ கிளம்பலாம். மா, கிண்டல் பண்றியா? நீ சொல்றத பார்த்தா பதினஞ்சு நாள் ஆகும் போல. அவ்வளோ நாள் லீவெல்லாம் முடியாது. நானே எமர்ஜென்சி லீவ் எடுத்துட்டு வந்திருக்கேன். லீவ் இல்லைன்னா வேலையை விட்டுரு, ஊருக்கே போகாத. உங்கள் மாமனார் ஆஃபீஸ்லையா நான் வேலை செஞ்சிட்ருக்கேன்? உன் இஷ்டத்துக்கு வேலையை விடுறதுக்கு? அப்படியே விடுறதா இருந்தால் கூட இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சப்புறம் தான் நான் வேலையை விட முடியும். உங்கள் சம்மதம் இல்லாமல் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இது செல்லதுரை பொண்டாட்டி இந்த தாய் மீனாட்சி மேலே சத்தியம் என்றவள் கூறியதை கேட்டதும் செல்லதுரைக்கு சிரிப்பு வர பார்த்தது. மீனாட்சி தான் பீதியுடன் மகளை பார்த்தார். அவ போகட்டும் மீனாட்சி, மூணு மாசம் கழிச்சு நிச்சயத்தோட கல்யாணம் வச்சுக்கலாம். ஆனா ஒன்று மட்டும் கேட்டுட்டு போக சொல்லு. அவ வேற மாதிரி முடிவு எடுத்தா அன்னைக்கு தான் இந்த பூமியில நமக்கு கடைசி நாள் என்று சொல்லிவிட்டு செல்லதுரை உள்ளே சென்று விட்டார். அதற்கு பிறகு மது யோசிக்கவில்லை. சத்யன் இன்னும் பத்து நாள் இருந்து விட்டு வருகிறேன் என்று சொன்னதால் ரெண்டு நாளில் ஃப்ளைட் ஏறிவிட்டாள். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். அப்போ நான் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.